Palani Sri Gnanathandayuthapani சுவாமிக்கே அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஃப்ரெண்ட்ஸ், அஸ்திர தேவர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாம் இப்போ அஸ்திரதேவர் பின்னாடி தான் போய்கிட்டு இருக்கோம். யார் இந்த அஸ்திரதேவர் பார்க்கலாமா? இந்த வீடியோ பங்குனி உத்திர திருவிழாவோட 9ஆம் நாள் எடுத்த வீடியோ. முருகப்பெருமான் பங்குனி உத்திர 10 நாளுமே வீதி உலா வர்றது வழக்கம். ஒவ்வொரு நாள் மயில் வாகனம், யானை வாகனம், ஆட்டுக்கிடா வாகனம் இந்த மாதிரி. அப்படி சாமி ஊர்வலம் வர்றதுக்கு முன்னாடி இந்த அஸ்திரதேவர் கிரிவீதி ஃபுல்லாக போய் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் வீதி உலா வரப்போகிறாரு அப்படின்னு அங்கே இருக்க பேய் பிசாசுகள் முதலியான கெட்ட துஷ்ட சக்திகளுக்கு எச்சரிக்கை விடுற மாதிரி அர்த்தம். இந்த அஸ்திரதேவர் போய் வீதி உலா ஃபுல்லாக சுற்றிட்டு வந்து எந்த தடையும் இல்லை அப்படின்னு கோயிலுக்குள்ளே போன பிறகு தான் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் வெளியே வருவார். இவங்க கிரிவீதியை சுற்றி உள்ள ஒவ்வொரு பலிபீடத்துலேயும் அதுக்கு சாப்பாடு வச்சு பூஜை பண்ணி பெல் அடிச்சுக்கிட்டே சுற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதாவது நம்ம அறிவுக்கு எட்டுற மாதிரி சொல்ல போகணுன்னு பார்த்தீங்கன்னா, சிஎம் பிஎம்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ரோந்து பண்ணி போகிறாங்க இல்லைங்களா, தடைகள் எதுவும் இல்லை நீங்கள் வரலாம் அப்படின்னு. அது மாதிரி இது ஒரு ஐதீகம். என்னது பேயா அப்படின்லாம் கேட்காதீங்க. கந்தசஷ்டி கவசம் படிக்கிறவங்கன்னா தெரியும். வல்ல பூதம் வலாஷ்டிர பேய்களும் அல்லல் படுத்தும் அடங்காமுடியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் அப்படின்ற லைன்லாம் வரும். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில்லையும் இந்த அஸ்திரதேவருக்கான பூஜை சிறப்பாக நடக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். வேறு எந்தெந்த கோயிலில் இந்த அஸ்திரதேவர் வழிபாடு இருக்குன்னு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். தெரியாத நாங்களும் தெரிஞ்சுக்குவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.